ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேரி ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல மேச ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. ராசிதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். மூன்றாம் இடம் தான் பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானம், சகோதர ஸ்தானம், அப்புறம் பார்த்தீங்கன்னா உப ஆயுள் ஸ்தானம். இந்த டயத்துல பார்த்தீங்கன்னா நீங்க உடல் சம்பந்தமான சின்ன சின்ன விஷயங்கள், அதுக்கான ஒரு வைத்தியங்கள், இது எல்லாமே வந்து ரெகுலரா பண்ணிட்டு இருப்பீங்க. அதுல எல்லாத்துலயுமே வெற்றிகள் கிடைக்கும். நீங்க எடுக்கிற முயற்சிகள் செய்யும் காரியங்களில் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாரமாக இது மேசராசிக்கு அமைகின்றது. உங்களுடைய முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றிகள், நல்ல நல்ல வெற்றிகள் அமையும். ஆனா அந்த முயற்சி வந்து விடாமுயற்சியா இருக்கணும். ஒரு டைம் போய் பார்த்தோம், அதோட வந்து அதை விட்டுட்டோம், அது நடக்கலையே அப்படின்னு நினைக்க கூடாது. நீங்க தொடர்ந்து முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா அதன் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். மிக மிக சிறப்பு. வாகனங்கள், வாகன சேர்க்கைகள் எல்லாமே மேசராசிக்காரங்களுக்கு மிக மிக சிறப்பாக அமையும். வாகனங்கள் மூலமாக நன்மைகள். இந்த டயத்துல வந்து ஒரு பைக் வாங்கலாம்னு நினைக்கிறேன், இல்ல கார் வாங்கலாம்னு நினைக்கிறேன், தாராளமா வாங்கலாம். அது வந்து மிக மிக சிறப்பு. ஏன்னா வாகனங்களுக்கு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து ஏழாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றதுனால மிக மிக சிறப்பாக வாகன அமைப்பு எல்லாமே அமையும். இந்த டயத்துல வந்து நீங்க வாகனம் வாங்குறது வந்து மிக மிக சிறப்பு. இந்த டயத்துல வாங்குங்க. அந்த வாகனங்கள் வந்து நம்ம எந்த வாகனம் வாங்கினாலும் சரிதாங்க, பைக்கு, காரு, பெரிய லாரி, அப்புறமா கண்டெய்னர், எது வாங்கினாலும் சரிதான், தொழில் சம்பந்தமான விஷயங்கள் எது வாங்கினாலும் சரிதான், அது வந்து உங்களுக்கு லாபம் தரக்கூடியதாக வந்து இந்த டயத்துல வாங்குறது வந்து அமையும். அதை மட்டும் கரெக்டா பாத்துக்கோங்க. எவ்வளவு குயிக்கா வாங்குறீங்களோ அவ்வளவு குயிக்கா வாங்கிடுங்க, ஓகேங்களா? அதே மாதிரி வந்து ஒரு பேங்க்ல போய் வந்து நீங்க ஒரு கடனுக்காக அப்ளை பண்றீங்கன்னு வச்சுங்களேன், அந்த கடன் வாய்ப்பு உடனுக்குடனே வந்து கூப்பிட்டு உங்களை கூப்பிட்டு கடன் உடனுக்குடனே கொடுப்பாங்க. தொழில் சம்பந்தமான விஷயத்துக்கும் சரிதான். கூட்டு தொழில வந்து நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் உங்களை தேடி வரும். நண்பர்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வாழ்க்கை துணைவின் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு, உங்களுடைய தொழிலில் வந்து லாபங்கள் அடையிறதுக்கு வந்து என்னென்ன வாய்ப்புகள், என்னென்ன வழிகள் இருக்கோ எல்லாத்துக்குமே வந்து பக்கபலமா நிற்பாங்க. அது மாதிரியே உங்களுடைய வாழ்க்கை துணைவியும் பக்கபலமா நிற்பாங்க. உங்களுக்கு வந்து பரிசுகளும் பாராட்டுக்களும் வரக்கூடிய வாரமாக வந்து இது அமையுது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் அதிபதியா இருக்கிறதுனால ஜவுளி கடை வச்சிருக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கிறவங்க, நகை கடை வச்சிருக்கிறவங்க, அதாவது இதுல நகை கடையில பார்த்தோம் அப்படின்னா வந்து வெள்ளி பொருட்கள் சம்பந்தமான அந்த பிளேஸ்மெண்ட், அதாவது நகை கடை வச்சிருப்போம், அதுல வெள்ளி பொருட்கள் சம்பந்தமான ஒரு ஃப்ளோர் இருக்கும் இல்லையா, அங்க வந்து பிசினஸ் சூப்பரா நடக்கும். நல்ல லாபங்கள் உங்களை தேடி வரும். உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமா எல்லா விஷயத்தையும் எல்லாமே ரொம்ப அழகா சாதிச்சுக்குவீங்க. அவருடைய ஒன்பதாம் பார்வை தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல பதியுது. மிக மிக சிறப்பு. தொழிலில் முன்னேற்றங்கள், தொழிலில் லாபங்கள், எடுத்துக்கிட்ட வேலையில எடுத்துக்கிட்ட முயற்சியில வெற்றிகள் எல்லாமே கிடைக்கும். இந்த வாரத்தை வந்து ரொம்ப அழகா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாரத்துல வந்து 7ஆம் தேதி 8ஆம் தேதி சந்திராசிரமம் இருக்கிறதுனால தொழில் சம்பந்தமான முக்கியமான முடிவுகள்லாம் எடுப்போம் இல்லைங்களா? ஒரு சைன் பண்றது, சிலருக்கு பார்த்தீங்கன்னா செக் எல்லாம் கொடுக்கறது, இதே மாதிரி விஷயத்து அதாவது பண பரிவர்த்தனைகள்லாம் இருக்கு இல்லையா? இது மாதிரியான விஷயத்தை வந்து தயவு செய்து இந்த ஒரு ரெண்டு நாள் ஸ்டாப் பண்ணி வைங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமா வந்து ரொம்ப பேர் வேலைக்கு வந்து அப்ளை பண்ணுவோம். அந்த அப்ளை பண்றது கூட வந்து இந்த 2 நாட்கள்ல வேண்டாம். அப்படி நீங்க இந்த 2 நாட்கள் அப்ளை பண்ணும்போது அதன் மூலமா பெரிய ஒரு யூஸ் இல்லாம தான் போகும். அப்புறம் பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி 10ஆம் தேதி இந்த நாள் மிக மிக சிறப்பான நாளுங்க. இந்த நாட்கள்ல நீங்க வேலைக்கு அப்ளை பண்ணுங்க. அப்புறம் பிசினஸ் சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து போய் பேசுங்க. தொழில வந்து லாபங்கள் உங்களை தேடி வரும். நீங்க என்னென்ன வேலைகள் பண்றீங்களோ எல்லா வேலைகளையுமே வந்து வெற்றிகளையும் லாபத்தையும் தரக்கூடிய நாள் தான் பாத்தீங்கன்னா வந்து 9ஆம் தேதியும் 10ஆம் தேதியும். இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். நீங்க நினைத்த காரியங்களில் வெற்றிகளை தரக்கூடிய நாள் 9, 10. அப்புறம் பாத்தீங்கன்னா 11ஆம் தேதி 12ஆம் தேதி இந்த நாட்கள் வந்து தொழில் சம்பந்தமான தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு என்ன பண்ணலாம், புதுசா ஒரு ப்ராஜெக்ட் வந்து பத்தி பேச போறோம். அப்ப அதை வந்து எந்த டயத்துல பேசலாம், ஒரு மீட்டிங் போட்டு பேச போறோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த டயத்துல நீங்க போய் நீங்க பேசுங்க. இந்த டயத்துல நீங்க பேசுனீங்கன்னா தொழில் சம்பந்தமான விஷயங்களை நல்ல முடிவுகள், நல்ல அருமையான முடிவுகள் வரும். இந்த டயத்துல வந்து நீங்க ஒரு பிசினஸுக்கு வந்து புதுசா ஸ்டார்ட் பண்றதுக்கான ஏற்பாடுகளும் தாராளமா பண்ணலாம். ஒரு வேலைக்கு போறதுக்கு வந்து அப்ளை பண்றது வந்து இந்த நாட்கள்ல பண்ணலாம். 13ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா வியாபாரத்தில் வெற்றிகள். அது சின்ன சின்ன வியாபாரிகள் இருந்தாலும் சரிதான், பெரிய லெவல்ல வியாபாரிகள் இருந்தாலும் சரிதான், லாபங்கள் உங்களை தேடி வரும். அப்புறம் பாத்தீங்கன்னா பரிசுகளும் பாராட்டுக்களும் தேடி வரக்கூடிய வாரமாக வந்து இது இருக்கு. அதை நான் சொல்லியிருக்கேன். அதனால இந்த வாரத்தை இந்த நாட்கள்ல வந்து ரொம்ப தெளிவா எந்தெந்த விஷயத்தை யூஸ் பண்ணுமோ அதுவே யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அழகா சக்சஸ் பண்ணிடலாங்க. இதுவரைக்கும் மேச ராசிக்கான வாரராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.